டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தமிழ் பகுதியில் ஒவ்வொரு தமிழறிஞர்களை பற்றியும் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து 9 தமிழறிஞர்களை பார்த்துட்டோம். 10வதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. சிலபஸில் பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுமில் இரண்டாவது பகுதி மரபு கவிதை. இந்த மரபு கவிதை அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் உடுமலை நாராயண கவியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவரை பற்றி என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. அதுலேயும் என்ன ரெண்டு விஷயமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒன்று அவருடைய சிறப்பு பெயர் தொடர்பாக, இன்னொன்று அவருடைய நூல், அவருடைய அந்த பாடல் வரிகள் தொடர்பாக. ரெண்டு டைப்பில் தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. பொதுவாகவே சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களில் அதிகமான கேள்விகள் எங்கே கேட்பாங்க அப்படின்னா அந்த அதில் உள்ள அந்த சிலபஸில் உள்ள வரிகள் தொடர்பாகவே கேட்பாங்க. இப்போ மரபு கவிதையில் அடைமொழி பெயர்கள் அப்படிங்கிற வார்த்தை வரும். அதனால் அடைமொழி பெயர்கள் தொடர்பாக தான் அதிகமாக எல்லாருக்குமே கேட்டிருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் அந்த சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக நம்ம படிக்கணும். அதுக்காக மற்றதை படிக்க வேண்டாம்னு இல்லை, அதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இப்போ உடுமலை நாராயண கவியோட சிறப்பு பேர் என்ன அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர். அதுதான் உடுமலை நாராயண கவியோட சிறப்பு பெயர். கடைசியாக நடந்த குரூப் 4 2022 நடந்த குரூப் 4ல் கூட கேட்டிருக்காங்க. 4 இது கொடுத்து எது சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிறது உடுமலை நாராயண கவி, அது சரி. ஓமை கவிஞர் அப்படிங்கிறது சுரதா. இங்கே பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார் அப்படின்னா பாவலரேர் அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பு பெயர். அடுத்து காந்திய கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கனார், அது சரி. புரட்சி கவிஞர் பாரதிதாசன், தாராபாரதி அப்படிங்கிறது தவறு. தாராபாரதி வந்து கவி ஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது 1 3ங்கிறது சரி, ஆப்ஷன் சி. அடுத்து 2018ஆம் ஆண்டு நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுவர் யார்? உடுமலை நாராயண கவி. அதுதான் அவருடைய சிறப்பு பெயர். 2017 EO எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க கிரேட் 4ல். பகுத்தறிவு கவிராயர் என்று தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. ஆப்ஷன்ஸை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த கேள்வி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. 2017 எக்ஸாம் குரூப் 2A பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவியோட சிறப்பு பெயர் என்னன்னு கேட்கலாம். அடுத்து அவருடைய பாடல் வரிகள் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் 2019. மழை வரும் என்றே மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு 6th old புக்கில் ஒரு பாடம் உண்டு. ஸோ அந்த பாடலை பாடியவர் இவர் தான். அந்த காலத்தில் என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னும் அதை விட இந்த காலத்தில் உள்ள விஷயங்களையும் வேறுபடுத்தி சொல்லியிருப்பார். பெண்களை பற்றியும் அந்த காலத்தில் எப்படி இந்த காலத்தில் எப்படி அதை மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அப்போது மழைன்னா அந்த காலத்தில் வந்து மழை வரணும் அப்படின்னா மந்திரம் ஜபிப்பாங்க. மந்திரம் ஜபிச்சு மழை வர்றதுக்காக ஜபம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த காலம். இந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை, தேவையில்லை, அறிவியலை பயன்படுத்தி செயற்கை மழையை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பார் உடுமலை நாராயண கவி.
அடுத்ததாக 2019 ஜூனியர் இன்ஸ்பெக்டர் இன் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில் கேட்டது, பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம். இது உடுமலை நாராயண கவி. அப்போ உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர். ரெண்டாவது அந்த காலம் இந்த காலம். அந்த காலம் இந்த காலம் அப்படின்னு வந்துட்டாலே அது உடுமலை நாராயண கவி. அந்த காலத்தில் பக்தி தான் முக்கியம், இந்த காலத்தில் படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் அவரை பற்றி கேட்ட கேள்விகள். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தில் தான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து புது புக்கில் வந்து ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்னு ஒரு ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வரும். அந்த அந்த பாடலை வந்து அவர் பாடினதை கொடுத்துருக்காங்க ஸ்கூல் புக்கில். ஸோ அந்த பாடல் வந்து இனிமேல் கேட்கப்படலாம். ஏன்னா இது வந்து பழைய கொஷினில் உள்ளது தான். இது வரைக்கும் அவரை பற்றி தகவல் கம்மியாக தான் இருக்குது. அவர் பகுத்தறிவு கவிராயர், அதுக்கப்புறம் அவருடைய அந்த அந்த காலம் இந்த காலம் அந்த பாடல், அது போக இப்போ வந்து இந்த புது பாடலும் கொடுத்துருக்கிறதுனால இந்த புது பாடலையும் படிச்சிட்டிங்க அப்படின்னா அவரை பற்றிய கேள்விகள் முழுமையாக நம்ம மதிப்பெண் பெறலாம். ஸோ இதை பற்றி கம்மியாக தான் இருக்குது. அடுத்து 11வது இன்னொரு தமிழறிஞர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.